இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க, Diabetes cure, is there any solution ma'am, please tell us. Okay, நானும் ஒரு டயபெட்டிக், ஃபேமிலி ஆஃப் டயபெட்டிக்ஸ். ரீசண்டாக நிறைய ஸ்கேன் பண்ணி பார்த்து என்னுடைய பேங்க்ரியாஸே ரொம்ப சின்னதாக இருக்குது, ஸ்மால் பேங்க்ரியாஸ். ஓகே, அப்படி கண்டுபிடிச்சாங்க. ஸோ என்னுடைய எனர்ஜி தேவைகளுக்கு நான் பிரெயின் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். ஃபிசிக்கல் ஒர்க், எக்ஸசைஸ் அப்படி இப்படி பண்ணிக்குவேன். இந்த பிரெயின் ஒர்க்கை பேலன்ஸ் பண்ண ஃபிசிக்கல் ஒர்க் வேணும். ஸோ அது பேலன்ஸ் ஆகி அப்படி போகும்போது என்னுடைய கேலரி நீட், அதாவது என்னுடைய எனர்ஜி தேவைகள் அதிகம். நான் ஒரு ஹைப்போமேனிக் அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா நார்மலோட எனர்ஜி கொஞ்சம் கூட வலம் வருகிற ஒரு ஆள். ஸோ என்னுடைய தேவைக்கு ஏற்ப நான் உண்ணும் உணவு பல நேரங்களில் எக்ஸஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் பண்ணுவோம். ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னா என்னது? டென்ஷனாக இருப்போம், ஏதோ குழப்பமாக இருப்போம், ஏதோ கவலையாக இருப்போம், இல்லை ஏதோ கொஞ்சம் எனர்ஜி கூட இருப்போம். அப்போ என்ன செய்வோம்? ஃபுட்டை கண்ணில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் சாப்பிடுவோம். இதுதான் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங். அது ஒரு டெம்ப்ரரி ரிலீஸ் கொடுக்கும், ஒரு காம்னஸ் கொடுக்கும். ஸோ எப்படியோ இப்படி இப்படி என்னுடைய தேவைக்கு மேலே நான் ஃபுட்டு எடுக்கும்போது அது டயாபெட்டிஸா, டைப் 2 டயாபெட்டிஸா அது வெளிப்பட வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஸோ ஃபுட் கண்ட்ரோல். அந்த ஃபுட்டு நிறைய எடுத்துட்டிங்கன்னா அதை எரிச்சிருங்க. லைக் மசில்ஸ் நல்லா உங்க அந்த எக்ஸஸ் சுகரை அழகாக எடுக்கும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேருக்கு அந்த கேஸ்ட்ரிக் பேண்டிங்பாங்க. கேஸ்ட்ரிக் பேண்டிங்னா என்னது? ரப்பர் பேண்ட் மாதிரி அந்த வயிறை சுற்றி போட்டு அந்த வயிறுடைய அளவையே குறைச்சிருவாங்க. நிறையா சாப்பிடவே முடியாது, ஆசைப்பட்டாலும் சாப்பிட முடியாது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக் பேண்டிங்னாலேயே அவங்களுடைய டயபெட்டிஸ் அப்படி ரிவர்ஸ் ஆயிருது, குணப்படுத்திட முடியுது அப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. So first ideal body weight, அந்த ஐடியல் பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுடைய இன்சுலின் என்ன செய்யும்? பாடியை வெயிட் ஆக்கும். இன்சுலின் போட்டு குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதோட இன்சுலின் ஒரு டெம்பரரி அட்ஜஸ்டிங் மெக்கானிசம் தான். பிளட் சுகர் நிறையா போதா, இன்சுலின் போடுறோமா, அந்த பிளட் சுகரை தணிக்கும். ஆனால் அதே டைமு பசியை கூட்டும். அந்த எப்படி பிளட் சுகரை தணிக்கும், அப்படி அது செல்களுக்கு போய் ஃபேட்டாக மாறி அது அப்படி ஸ்டோரேஜ் ஃபார்முக்கு போயிடும். ஸோ அது தீர்வு அல்ல. ஸோ தீர்வு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய பேலன்ஸ். அதனால தான் இன்னும் நிறைய பேர் அது ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காங்க. It's a high balance between energy need, energy storage. Energy எடுத்த உணவை எப்படி ஜெரித்து அதை உடம்புல சேராமல் அதை எக்ஸசைஸ் மூலமாக அதை நம்ம வெளிப்படுத்துவது, it is a high challenge தான். ஓகே, ஸோ டயாபெட்டிஸ்க்கு இன்னும் ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் உங்களுடைய ஓன் ரிசர்ச் பண்ணலாம். என்னென்ன ஃபுட்டு, என்னென்ன இது ஆக்ட்ஸ் உங்களுக்கு அந்த சுகரை குறைக்குது அப்படின்ட்டு அழகாக மானிட்டர் பண்ணி தெரிந்து கொள்ளலாம்.